எல்லோருக்கும் வணக்கம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ பெய்யற மழைனால, இந்த புயல்னால முதல்ல நடக்கிற விஷயம் வந்து கரண்ட் ஆஃப் ஆயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடும் தெருவில். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற தண்ணி எல்லாமே வீட்டுக்குள்ள போற ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் அண்ணா நகர்ல தங்கிட்டு இருக்கிறேன். என் வீட்லயே வந்து ஒரு அடிக்கு வீட்டுக்குள்ளார போந்துருச்சு. ஸோ அண்ணா நகர்லயே இந்த கதினா அப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, இதே வந்து லோ லைங் ஏரியாஸ்ல என்ன கதின்ட்டு. இது 2015 வந்து நடக்கும்போது எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களுக்கு சேவை செஞ்சோம். இது 8 வருஷம் கழிச்சு அதை விட மோசமான நிலைமையில இருக்கும்போது ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்க இந்த ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜ் ட்ரெயின் அப்படின்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து நியமிக்கிறதா கிரேட்டர் கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் அறிவிச்சாங்க. அது எங்கிட்டு இருந்து ஆரம்பிச்சாங்க, எங்கிட்டு முடிச்சாங்க, எங்க தொடங்கினாங்கன்னு தெரியல. இது ஒரு விண்ணப்பம் தான், ஒரு ரிக்வெஸ்ட் தான். ஏன்னா நான் ஒரு ஓட்டர்ன்றது வகையில நான் கேட்கறேன், ஒரு நடிகனா கேட்கல. ஆனா எல்லா சென்னை தொகுதி எம்எல்ஏஸ் மட்டும் தயவு செஞ்சு வெளியில வந்து நீங்க வந்து இது சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். பொதுமக்கள் வந்து சேவை செய்யறது விட்டுருங்க, அது அவங்க பார்த்து அவங்க பண்ணிடுவாங்க. எம்எல்ஏஸா அந்தந்த தொகுதி எம்எல்ஏஸா வந்து நீங்க உங்க தொகுதியை வந்து வெளில வந்து நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு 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 சேஃப்டி, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். இல்லைன்னா வந்து இருட்டுல வந்து அவங்கவுங்க குழந்தைகள் வச்சிருப்பாங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் இருப்பாங்க. ஏன் என் வீட்லயே சீனியர் சிட்டிசன்ஸ் எங்க அம்மா அப்பா இருக்காங்க, பயந்து போயிருக்காங்க. ஓ, அண்ணா நகர்ல ஒரு அடி தண்ணி வீட்டுக்குள்ளார வந்து எப்படி இருக்கும்? ஸோ எங்க இது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு பிரச்சனை. இது வந்து it's not political or any kind of remark against anything. It's just a remark against the same problem, water logging. இது ஒரு சின்ன மழைனாலே வந்து டி நகர்ல தண்ணி தேங்கும். ஆனா இப்ப பார்த்தா எல்லா இடத்துலயும் தண்ணி தேங்கிட்டு இருக்குன்றது தர்ம சங்கடமான கேவலமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இது தயவு செஞ்சு இதுக்கு என்ன இம்மிடியட் மெஷர்ஸ் என்ன எடுக்க முடியுமோ கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கமிஷனரும் ஊழியர்களும் அரசாங்க ஊழியர்களும் தயவு செஞ்சு இறங்கி இப்போ வேலை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து இது ஒரு முக்கியமான பதிவு. தயவு செஞ்சு please, we are looking forward not just for citizens but also the government who is important. ஏன்னா டேக்ஸ் கட்டுறோம், எதுக்காக டேக்ஸ் கட்டுறோம்னு தயவு செஞ்சு கேட்க வச்சிடாதீங்க. எதுக்காக வந்து யாருமே வந்து தொகுதி பக்கம் இந்த விஷயத்துக்காக வந்து எதிர்பார்ப்பாங்க, வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ கண்டிப்பா இந்த நேரத்தில் வந்து முகம் தெரிஞ்சா நல்லா இருக்கும்.